வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விறகு வெட்டும் கத்தி வந்து எப்படி செய்ய போகிறோன்னு தான். மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் பிளேட் இது, ஸ்ப்ரிங் பிளேட்டு. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம விறகு வெட்டும் கத்தி தயாரிக்க போகிறோம். முதல்ல நம்ம கத்திக்கு தேவையான அளவுக்கு இந்த ஸ்ப்ரிங் பிளேட்டை வந்து கட் பண்ண போகிறோம். அனுபவம் இல்லாத யாரும் வந்து இந்த மாதிரி மிஷினை வந்து பயன்படுத்தாதீங்க. அதே சமயம் நம்ம செய்யக்கூடிய விவசாய கருவிகள் அனைத்தும் விவசாயத்திற்காக மட்டுமே பயன்படக்கூடியவை. இந்த ஸ்ப்ரிங் பிளேட்டில் இன்றைக்கி வந்து ரெண்டு கத்தி செய்ய போகிறோம். இந்த கத்தி வந்து மலுவுன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கொலா புடி அருவான்னு சொல்லுவாங்க, வெட்டு கத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சு எப்படி சொல்லுவாங்கன்றது கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இந்த ஸ்ப்ரிங் பிளேட் வந்து ஃபுல் ஹாட் மெட்டீரியல். இதில் செஞ்சால் மட்டும்தான் அருவா வந்து நல்ல தரமானதாக இருக்கும். இப்போ வந்து கிராஸாக கட் பண்ணுறோம் இல்லைங்களா, இது வந்து கத்திக்கு முனைப்பகுதிக்காக நம்ம கிராஸ் கட் பண்ணுறோம். அடுத்தது வந்து இதில் ரெண்டு கத்தி செய்யறதுனால ரெண்டு கத்திக்கும் வந்து டிவைட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் பிளேட்டு, ஸ்ப்ரிங் பிளேட்டு. இந்த மாதிரி டூல்ஸை வந்து அனுபவம் இல்லாதவங்க யாரும் ட்ரை பண்ண வேணாம். இந்த ஒரு பிளேட்டில் வந்து ரெண்டு கத்திக்கான பிளேட் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ ஹீட் பண்ணி தான் வந்து நம்ம கத்தியை உருவாக்க போகிறோம். நம்ம இங்கே ஹீட் பண்ணுறதுக்கு வந்து சில பேர் வந்து நிலக்கரி யூஸ் பண்ணுவாங்க, நாங்கள் வந்து அடுப்பு கறி யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து முன்ன சொன்ன மாதிரி பிளேட்டை வந்து ஒடுக்கி நீட்டோம். கத்தியோட கைப்பிடிக்கு வந்து ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு பிளேட்டை விட்டுட்டு சென்டர் சைடில் வந்து ஒடுக்கி நீட்டுறோம். இதனால் கத்தி நீட்டமும் வரும். அதே சமயம் ஒன் சைடு டேப்பராக வந்து கத்திக்கு வாய்முனைக்காக டேப்பர் பண்ணுறோம். அந்த டேப்பராக வர வெட்டக்கூடிய பகுதிக்கு வந்து வாய்தார்னு சொல்லுவோம். அதே மாதிரி வாய்ப்பகுதின்னு சொல்லலாம்.
நம்ம செய்யக்கூடிய கத்திக்கு வந்து பிளேட்டை ஒவ்வொரு முறையும் ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் நம்ம அந்த ப்ராசஸை செய்கிறோம். அதே மாதிரி இந்த எக்கு பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த உருக்குப்பட்டை வந்து கொஞ்ச நேரம் வேலை செஞ்சாவே ஹீட் ஆடி குயிக்காக ஆறிடும் தன்மை கொண்டது. அதனால் ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் ப்ராசஸ் வந்து கத்தியை உருவாக்க முடியும். இப்போ பாருங்கள், ஒடுக்கி நீட்டுறதுக்கு வந்து இரண்டு டைம் ஹீட் பண்ணி தான் ஒடுக்கி நீட்டுறோம். பார்த்தீங்களா? அடுத்தது வந்து முனைப்பகுதி, இந்த மூக்குன்னு சொல்லுவாங்க கத்திக்கு, அந்த பகுதியை வந்து இப்போ கூர் நீட்ட போகிறோம். முனை வந்து கூர்மையாக இருக்கணுன்றதுக்காக அந்த பகுதியை வந்து கூர்மைப்படுத்துகிறோம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி கத்தி உருவாக்கும் போதே முனைப்பகுதியை வந்து கூர்மைப்படுத்தி நீட்டிட்டு மேல் பகுதி வந்து கொஞ்சம் அகலமாகவும் இருக்கும், நடுப்பகுதி வந்து அகலம் குறைவாகவும் கத்தி இருக்கும். இந்த ப்ராசஸ்க்கு வந்து பல முறை வந்து ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் நம்ம வந்து கத்தியை வந்து உருவாக்குறோம். கத்தியை வந்து உருவாக்கும் போது கொஞ்ச நேரம் அடிக்கும் போதே கத்தி வந்து ஹீட் உடனே ஆறிடும். காரணம் என்னென்னா எஃகு எஃகு வந்து உடனே சூடு ஆறக்கூடிய தன்மையும் கொண்டது. பாருங்க, இப்போ வந்து அந்த டேப்பர் செய்யப்பட்டு கூர்மைப்படுத்தப்பட்ட பகுதி வந்து வளைக்கிறோம். தெரியுதுங்களா? இதுதான் மூக்கு முனைப்பகுதி. அதே போல் இந்த கத்திக்கு வந்து கைப்பிடி வந்து மரத்தால் செய்யப்படுவதில்லை. இதே உருக்கு பட்டையில் கைப்பிடி வந்து பைப்பு போன்ற ஒரு அமைப்பை வந்து நம்மளே உருவாக்குவோம். பாருங்க, கத்தியோட மூக்கு பகுதி வளைக்கப்பட்டது. அடுத்தது வந்து கத்தியை வந்து அகலப்படுத்துதல். அதே மாதிரி வாய்ப்பகுதியும் மெளிமை மெலிதாக்குதல். இப்போ கத்தி வந்து ஷார்ப்பாக வரணுன்றதுக்காக அந்த வாய்ப்பகுதியை வந்து தின் சைஸாக பண்ணுறோம். அதே மாதிரி தலைப்பகுதி வந்து நல்ல திக்னஸோடு வைப்போம். அதனால தான் வெட்டு வந்து நல்லா இறங்கும்.
இந்த ப்ராசஸில் ஒவ்வொரு முறையும் ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் நம்ம வந்து கத்தியை உருவாக்குறோம். பாருங்கள், இப்போ வளைக்கப்பட்டது வந்து மீண்டும் நெளிந்து விட்டது. நம்ம கத்தி அடிக்கும்போது நம்ம வளைச்சி தான் கொடுக்குறோம். அதே சமயம் கத்தி நீண்டும் வரும், அகலப்படுத்தும் போது அதே மாதிரி முனைப்பகுதி நிமிர்ந்து விடும். அடுத்தது வந்து அந்த கத்தியின் கத்தியுடைய நடுப்பகுதியை வந்து வெட்டும் பகுதியை வந்து இன்னும் மெலிதாக செய்யப்படுகிறது. அடுத்தது வந்து ஸ்ட்ரைட் பண்ணுவாங்க பாருங்கள் இந்த கத்தி. இது வந்து ஒரு கத்தி உருவாக்கணும்னா ஒரு மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரம் வரை ஆகும். உங்களுக்கு வந்து வீடியோவோட நேரம் அதிகம் வருது என்பதனால வீடியோ வந்து ஸ்பீடு பண்ணி நாங்கள் போட்டிருக்கோம். ஓரளவுக்கு கத்தியோட ஷேப் வந்துருச்சு. அடுத்தது வந்து கைப்பிடியோட ஷேப் வந்து உருவாக்க போகிறோம். பைப்பு போன்ற ஒரு அமைப்பு பாருங்க. ரொம்ப தின் சைஸில் ஷீட் மெட்டல் மாதிரி வந்து இதை நம்ம உருவாக்கணும். உருவாக்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து ஃபோல்டு பண்ணணும். இது ஹார்ட் மெட்டீரியல்ன்றதுனால உருவாக்க வர்றதுக்கு கொஞ்சம் கடினத்தன்மையோடு தான் இருக்கும். கொஞ்சம் இல்லை, நல்ல கடினத்தன்மையோடு தான் இருக்கும். இப்போது வந்து ஓரளவிற்கு அந்த ஸ்ப்ரிங் பிளேட்டு மெலிதாகிவிட்டது. அடுத்தது வந்து கைப்பிடி பெரியதாக வர வேண்டும் என்பதற்காக இன்னும் மேலும் அதை வந்து அகலப்படுத்துகிறோம். இதை வந்து நமக்கு தேவையான அளவிற்கு ஷீட் மெட்டல் போன்று இது வடிவமைக்கப்பட்டது. இப்போது அதை பைப் போன்ற ஒரு அமைப்பினை உருவாக்கப் போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வளைத்து கொண்டு பின்பு அதை சரிபார்த்து பைப்பு போன்ற அமைப்பை உருவாக்க வேண்டும்.
ஒரு பொருள் வந்து உருவாக்குவதற்கு முன்பு அதை எந்த அளவுக்கு கடினத்தோடு உருவாக்குகிறார்கள் என்பதை பாருங்கள். இப்போ கைப்பிடி வந்து உருவாக்கப்பட்டது. இது எல்லாமே இப்போ சீர்படுத்த போகிறோம். இப்போது கை கத்தியின் கைப்பிடி மற்றும் கத்தியானது அதன் வடிவத்தை வந்து பெற்றது. இதற்கு மேல் வந்து கத்தி வந்து சீர்படுத்துதல். இந்த கத்தியை உருவாக்குவதற்கு இந்த இரும்பு எந்த அளவுக்கு ஹீட் ஆகிறதோ அதனுடைய வெப்பத்தின் தாக்கம் அதன் வேலை செய்கிற செய்கிறோம் இல்லையா, எங்களுக்கும் இருக்கும். இந்த தொழில் வந்து மிகவும் கடினமான ஒரு தொழில். அதே சமயம் விவசா விவசாயத்தை சார்ந்துள்ள ஒரு தொழில். அதனால்தான் நாங்கள் விவசாய கருவிகளை மட்டும் தரமான முறையில் செய்து கொடுக்கிறோம். இப்போ வாய்ப்பகுதி சரி செய்யப்படுகிறது. அடுத்தது முனைப்பகுதி. முனைப்பகுதியும் சீர் செய்யப்படுகிறது. நல்ல ஒரு வளைவான ஒரு அமைப்பை வெட்டுவதற்காக சீர் செய்யப்படுகிறது. கத்தியானது இப்போது உருவாக்கப்பட்டது. அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கத்தி வந்து சாணம் பிடிக்கணும். அடுத்தது வந்து ஃபைல் பண்ணணும், ராவணம் அறம் வைத்து பின்பு பாருங்க கத்தி வந்து உள்பகுதி வந்து ஒரு வளைவான ஒரு அமைப்பை பெறுவதற்காக அந்த அமைப்பு சாணக்கல்லில் வந்து சீர்படுத்தப்படுகிறது ஹேண்ட் கிரைண்டிங் மிஷின் மூலமாக. பின்பு தலைப்பகுதி மட்டமாக தேய்க்கப்படுகிறது மற்றும் முனைப்பகுதியும் சரி செய்யப்படுகிறது. அடுத்தது வெட்டக்கூடிய வாய்ப்பகுதியானது கிரைண்டிங் செய்யப்படுகிறது.
இவ்வாறு நாம் கிரைண்டிங் செய்து டைரக்டாக வெட்ட முடியாது. இதற்கு வந்து பதம் வைத்தல் என்ற ஒரு ப்ராசஸ் இருக்கிறது. அதை செய்யும்போது தான் இந்த பொருளானது ஒரு சரியான கடினத்தன்மையை உருவாக்கப்படுகிறது. அப்போதுதான் கத்தி வந்து மடியவோ ஒடியவோ செய்யாது வெட்டும்போது. இப்போ பாருங்கள், வாய்ப்பகுதியானது சாணை பிடிக்கப்பட்டே உள்ளது. ம் முடிவடைந்தது. அடுத்தது வந்து ஃபைல் செய்ய வேண்டும் கத்தியை. ம் அரம் கொண்டு தான் கத்தியை ஃபைல் செய்ய வேண்டும். கத்தி வந்து முனி முதல் அடிவதை ஒரே ஒரு திக்னஸ், ஒரே அளவான திக்னஸை வருவதற்காகவும், அதே போன்று வாய்ப்பகுதி வந்து மெலிதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் ஷார்ப்னஸ்க்காக அரம் கொண்டு ராவப்படுகிறது. இரு புறங்களும் ராவ வேண்டும். இந்த தொழிலானது மிகவும் கடினமான ஒரு தொழிலாகும். ஏனென்றால் மிக வெப்பத்தின் அருகில்தான் அமர்ந்து இந்த தொழிலை செய்ய வேண்டும். அதே சமயம் சுத்தியல் கொண்டு அடிப்பதால் இது வந்து மிகவும் கடினமான ஒரு தொழிலாகும். கத்தியானது மேல் இருக்கும் அழுக்கை எடுப்பதற்காக ஹேண்ட் கிரைண்டிங்கால் முழுவதும் தீட்டப்படுகிறது. கத்தி வந்து நம்ம ரெகுலராக தீட்டி வச்சிக்கினா ஷார்ப்பாக இருக்கும். நம்ம தீட்டாமல் அப்படியே விட்டு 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 வெட்டுவதால் கத்தி வந்து முன்னையாகிவிடும். எனவே கத்தியை வந்து வெட்டுவதற்கு முன் தீட்டி கொண்டு வெட்ட வேண்டும்.
இது போன்று பைப் போன்ற கைப்பிடி வந்து இதே பட்டையில் உருவாக்கப்படுவதால் அடிக்கடி மறை கைப்பிடி வந்து மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து தென்னை மட்டை, தென்னை மட்டை, ஓலை, விறகு, அது மட்டும் இல்லாமல் செடிகள் எல்லாவற்றையும் வெட்டுவதற்கு இந்த கத்தியானது பயன்படுத்தலாம், மல்டி பர்பஸாக. இப்போது வந்து கத்திக்கு டெம்பர் கொடுக்கப்படுகிறது. இது இதற்கு பெயர் தான் வந்து பதம் வைத்தல் என்று சொல்வார்கள் கத்திக்கு. இந்த ப்ராசஸ் செய்வதனால் தான் கத்தி வந்து மடியாமல் அதே சமயம் ஒடியாமல் இருப்பதற்கான ஒரு சரியான திடநிலையை கொடு கொடுக்கப்படுகிறது. ஒரு கத்தி வந்து முழுமையாக செய்வதை விட அதுக்கு சரியான பதத்தை கொடுப்பது தான் மிகச்சிறந்த வேலை. கத்தி கத்திக்கு பதம் கொடுக்கப்பட்டது. கத்தியை வந்து இப்போதை இப்போது இருக்கும் வடிவில் டைரக்டாக தீட்டியும் வெட்டலாம். ஆனால் இப்போது யாரும் தீட்டாத ஒரு காரணத்தினால் கத்தி தீட்டியது மாதிரி ஹேண்ட் கிரைண்டிங் மிஷின்லேயே நம்ம வந்து செய்து கொடுக்குறோம். கத்தி ஹேண்ட் கிரைண்டிங்கில் கிரைண்டிங் வீல் போட்டு சாணம் பிடிச்சாக்க டெம்பர் போயிடும். அதனால் இது வந்து ஃப்ளாப்பி டிஸ்க்கு மேலே இருக்கிற டஸ்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு தீட்டிய மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ யாரும் கத்தி வந்து தீட்டுறதில்ல, சாணம் தான் பிடிக்கிறாங்க. அப்படி பண்ணோன்னாக்கா கத்தி வந்து லைஃப் வராது. கத்தி வந்து தீட்டணும். உங்களுக்கு கத்தி எப்படி தீட்டுறதுன்றது ஒரு நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கடினமான மரத்தை கூட இந்த கத்தியை கொண்டு வெட்டலாம். நல்ல ஷார்ப்பான கத்தி தான். தெரியுதுங்களா? ரொம்ப நன்றி. வணக்கம். வணக்கம் நண்பர்களே.